நான் உங்களை ஆசீர்வதிக்கிறேன், நீங்கள் ஆசீர்வாதமாக இருப்பீர்கள். இந்த இடத்திலே கர்த்தரை துதிக்கிற நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். நீங்க உங்க பிள்ளைகளுக்கு ஐந்து லட்சம் ஐந்து கோடியில இடம் வாங்கி வைக்கலனாலும் பரவாயில்ல, காரு பங்களா அப்படி வைக்கலனாலும் பரவாயில்ல, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த ஆராதிக்கிற நேரம் தான் உங்களுக்கு ஆசீர்வாதமான நேரம் அப்படின்னு ஜான் ஜெபராஜ் சொல்றாரு. அந்த வீடியோவை கேட்போம் வாங்க.
உங்களை பிளஸ் பண்றேன். நீ ஆராதிப்பதனால நீ இப்பொழுது ஒன்றும் இல்லாமல் நிற்கிற இடத்தை உன் பிள்ளைகள் கையில சுதந்திரமா. புரிஞ்சிருச்சு? சிலருக்கு புரிஞ்சிருச்சு. நான் மறுபடியும் வரேன். இன்றைக்கு அனாதையை போல நீ நின்று கொண்டிருந்தாலும் நீ தேவனை மகிமைப்படுத்தி ஆராதித்து உயர்த்தி கொண்டிருக்கிற பாரு, கர்த்தர் உன் பிள்ளைகளுக்கு அதை கையில சுதந்திரமா ஓன் லேண்டா. நீ ஆராதிக்கிறதே சொத்து வாங்குறதுக்கு சமம். ரொம்ப சிம்பிளா சொல்றேன். நீ கஷ்டப்பட்டு உழைச்சு லட்சக்கணக்கு கோடி கணக்குல சேர்த்து அஞ்சு சென்ட் வாங்குறதை விட ஆண்டவருடைய பிரசன்ஸ்ல நீ வாயை திறந்து ஆராதி. உன் பிள்ளைகள் இலவசமாய் கையில. உன் பிள்ளைக்கு நீ பேங்க்ல சேர்த்து வைக்கல, உன் பிள்ளைக்கு நீ வீடு கட்டல, உன் பிள்ளைக்கு நீ கார் வாங்கி கொடுக்கல, ஆனால் தேவ சமூகத்தில் அவரை பாடி உயர்த்துகிற பாரு, அதுவே உன் தலைமுறைக்கு நீ சேர்த்து வைப்பதற்கு சமம்.
நான் உங்களை ஆசீர்வதிக்கிறேன் அப்படின்னு ஜான் ஜெபராஜ் சொல்றாரு. இங்க ஒரு மனுஷன் அடுத்த மனுஷனை ஆசீர்வதிக்கிறதுல என்ன பலன் கிடைக்கு நீங்களே நினைச்சு பாருங்க. இந்த விதமான ஒரு ஏமாற்று பேச்சுகளை கேட்டுதான் இன்னைக்கு மக்கள் ஓடி நிற்காங்க. காது குளிர இந்த ஏமாற்று பேச்சுகளை கேட்கத்தான் ஞாயிறு தோறும் கட்டிட ஆலைகளுக்கு சென்று கொண்டிருக்கிறார்கள். இவங்க ஒரு உழைத்து படித்து நல்ல ஒரு சம்பாதித்துக்கு வரணுன்ற ஒரு எண்ணம் கிடையாது. அந்த சோம்பேறி தனத்தில் இருக்கிறவங்களுக்கு ஜான் ஜெபராஜ் போன்றவர்கள் சொல்லும் வார்த்தைகள் ரொம்ப தேன் மாதிரி காதுல விழுது. அதனால ஓடி அடிச்சு பிடிச்சி ஜான் ஜெபராஜ் மெசேஜ் கேட்கறதும் பாட்டை கேட்கறதுமா இருக்கிறாங்க. john jebaraj message மட்டுமல்ல, இந்த கிறிஸ்தவர்கள் மத்தியில இருக்கிற பாஸ்டர்கள் சொல்கிற எல்லா மெசேஜும் ஒரு ஆர்வமா கேட்கறாங்க இந்த இன்றைய கிறிஸ்தவர்கள். ஏன்னா இந்த மாதிரி ஒரு ஏமாற்று வார்த்தைகளை பேசிக்கின்னு இருக்காங்க பாஸ்டர்கள். அது இவங்களுக்கு நல்ல ஒரு காதுக்கு குளிர் குளிர்ச்சியா இருக்குது. ஜான் ஜெபராஜ் போன்றவர்களும் மோகன் சி லாசரஸ் போன்றவர்களும் பேசுறது காதுக்கு குளிர்ச்சியா இருக்குது மக்களுக்கு கேட்கிறவங்களுக்கு. ஆனா இந்த பைபிள்ன்றது இப்படியெல்லாம் வந்து நேரத்தை காலத்தை செலவு பண்ணிட்டு இருங்க, உங்களுக்கு தானா சொத்து சேர்ந்து போயிடும் அப்படின்னு சொல்லலை. இந்த சுயநலக்கார பாஸ்டர்கள் என்ன செய்யறாங்க, மக்கள் அவர்களுடைய காணிக்கை பெட்டி நிறைவதற்காக மக்களை ஏமாற்றுகிறாங்க. ஏழைகளை ஏமாற்றி அவர்கள் காணிக்கை என்ற பெயரில் காசை பறிக்கிறாங்க. அது இந்த ஏமாளி கிறிஸ்தவர்களுக்கு தெரிவதில்லை. இது எல்லாம் நடந்துடும் பொழுது ஜான் ஜெபராஜ் சொல்றதெல்லாம் நமக்கு நடந்துடும் பொழுதுன்னு ஓடி ஓடி அவரை பிரசங்கத்தை கேட்கிறவங்க நிலைமை மிக மோசமா இருக்குது.
இது காலகாலமா கிறிஸ்தவர்கள் வந்து ஏமாற்றப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஒரு விழிப்புணர்வு இல்லை கிறிஸ்தவர்கள் மத்தியில. நம்ம இந்த உலகத்துல பிறந்துட்டோம், வேற என்ன வழி? இது ஒரே வழி தானே, பைபிள் சொல்ற வழி, ஒரு கல்வி வழி தானே இந்த உலகத்துல நம்ம நமக்கு இருக்குது, நமக்கு வைக்கப்பட்டிருக்குது. இதை நம்ம சரியா செய்யாத நம்ம ஜான் ஜெபராஜ் சொல்ற வார்த்தையை கேட்டு ஏமாத்திர முடியுமா? நம்ம இந்த நமக்காக வைத்திருக்கிற இந்த உலக நியதிகளை, உலக வழக்கங்களை நம்ம சரியா கடைபிடிச்சா நம்ம வாழ்க்கையில நல்லா இருக்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் இந்த கிறிஸ்தவர்களுக்கு வரல. நாம சம்பாதிக்கிற காசை நாம சேர்த்து வைக்கணும் ஆ நம்முடைய எதிர்காலத்துக்கு அப்படின்னு இந்த கிறிஸ்தவர்கள் மனதில் அந்த எண்ணங்கள் உதிப்பதில்லை. இது ஒரு சோம்பேறி தனத்துல தான் இன்னைக்கு கிறிஸ்தவர்கள் இருக்கிறாங்க. சோம்பேறிகள், அலட்சியவாதிகள், தங்களுடைய வாழ்க்கை மீது ஒரு அக்கறை இல்லாத கிறிஸ்தவர்களாக இன்னைக்கு இருக்கிறாங்க. தான் சம்பாதிப்பதை ஓடி ஓடி எடுத்துட்டு போய் காணிக்கை பெட்டியில போட்டு பாஸ்டர் கையில கொடுத்துட்டு அப்படியே திணிக்கிறாங்க, அப்படியே மறைச்சு மறைச்சு கொடுக்குறாங்க காணிக்கையை பாஸ்டர்களுக்கு. இந்த மாதிரி ஜான் ஜெபராஜும் ஆசைப்பட்டு இந்த ஆசை வார்த்தைகளை மக்களுக்கு சொல்றது. நீங்க கார் பங்களா உங்க பிள்ளைகளுக்கு வாங்கி தரலாம் பரவாயில்ல, இந்த தேவ சமூகத்துல வந்து நீங்க ஆராதிச்சாவே அது பெரிய சொத்து அப்படின்னு ஜான் ஜெபராஜ் போன்றவர்கள் சொல்றாங்க. இன்னைக்கு இதெல்லாம் கேட்டுன்னு இன்னைக்கு ஏமாந்து தான் இன்னைக்கு நிக்கிறோம். நம்ம ஏமாந்து ஒரு ஏமாற்று முகத்தோடு தான் ஒரு வாழ்க்கையில ஒரு தோ தோல்வியுற்று ஒரு தோற்ற மனிதனாக தான் நிக்கிறோம் நம்ம. பைபிள் வந்து இந்த மாதிரி எல்லாம் சொல்லலை. இவர்கள் சொல்றாங்களே இந்த பாஸ்டர்கள், நீங்க வந்து சர்ச்சில் வந்து இங்கே சேர்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு சொத்து சேர்ந்து போயிடும், உங்களுக்கு சொத்து வந்து வீடு சேர்ந்துடும், நீங்க கர்த்தரை துதிச்சிட்டீங்களா அப்படியெல்லாம் பைபிள் சொல்லலை, இவங்க தான் சொல்றாங்க. இந்த உலக நியதிகளை, உலக வழக்கங்களை நாம கடைபிடித்து அதன்படி செயல்பட்டால்தான் நம்ம இந்த உலகத்திலே எல்லா செழிப்பும் அடைந்து நல்ல ஒரு இன்ப வாழ்க்கையை நம்ம வாழலாம். பணம் இருந்தால் தான் எல்லாங்க நம்ம குடும்பத்தில் சமாதானம் வரும், சந்தோஷம் வரும், எல்லாம் வரும். பணம் இருந்தால் தான். அந்த பணத்தை சம்பாதிக்கிறது எப்படின்ற வழியெல்லாம் சொல்ல மாட்டாங்க. ஆனால் இவங்களுக்கு மட்டும் ஆயிரம் லட்சங்களும் கோடிகளுமா இவங்களுக்கு காணிக்கை மட்டும் கொடுத்துட்டா அதை சைலண்டாக வாங்கி வச்சுக்குவாங்க. கஷ்டப்படுற ஏழைகளை கண்ணோக்கி பார்க்கறது கிடையாது இந்த பாஸ்டர்கள். இங்கே பைபிள் வந்து உங்க நீங்கள் சம்பாதிச்சு எடுத்துட்டு போய் ஜான் ஜெபராஜ் கிட்ட கொடுங்க, அவரு நல்லா காரு பங்களா வாங்கிட்டோம், ஆடி கார் வாங்கிட்டோம், ஏரோப்ளேன் ஜெட்டு விமானம் வாங்கிட்டோம், பல கல்லூரிகளை கட்டுட்டோம் அப்படின்னு சொல்லலை. இங்கே தனி மனிதனுக்கு தேவைகள் அதிகமாக இருக்குது. என்ன தனி மனிதனுடைய தேவையை இன்னைக்கு பூர்த்தி செய்யப்படலை. ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை வாழணும், பேங்க் பேலன்ஸோட செழிப்பான வாழ்க்கை, பிரச்சனை இல்லாத வாழ்க்கை, சொந்த வீட்டோட ஒரு வாழ்க்கை இன்னைக்கு வாழணும். ஆனால் இதெல்லாம் கிறிஸ்துவ வாழறாங்களா? நீங்களே கேட்டு பாருங்க. ஏன் காணிக்கை என்ற பேரில் எத்தனை போய் காசு அங்கே விரயம் பண்ணிட்டு இங்கே வந்து கஷ்டம் கஷ்டம் கஷ்டம்னு சொல்லிட்டு க கடனை வாங்கின்னு இருக்கோம். பைபிள் இதெல்லாம் அனுமதிக்கல. நீ காணிக்கை கொடுத்துட்டு இன்னைக்கு போய் கடன் வாங்குன்னு சொல்லலை பைபிள். ஆனால் இன்னைக்கு நாம என்ன செய்கிறோம்? பைபிள் சொல்லாததை ரொம்ப ஆர்வமாக செய்கிறோம். அதனால இன்னைக்கு ஆபத்துக்களில் மாட்டிக்கிறோம்.
கடன் தொல்லையில மாட்டிக்கிறோம், விடுபடாத ஒரு நிலைமை. எங்க கடன் வாங்கலாமோ, எங்க வட்டிக்கு வாங்கலாமோ, எங்க லோன் வாங்கலாமோ, இப்படிதான் நம்முடைய எண்ணங்கள் ஓடி இருக்குது. நாம சம்பாதிச்ச காசு நாம சேர்த்து வைக்கணும், அது காணிக்கின்ற பேர்ல விரயமாக்கிக்கிட கூடாது என்ற ஒரு தைரியம் வர்றது கிடையாது. காணிக்கை அந்த தசமபாகன்றதை நம்ம வச்சுக்கினா நமக்கு கஷ்டம் வந்துடும், சாபம் வந்துடும், வியாதி வந்துடும் அப்படின்னு ஓடி எடுத்துட்டு அந்த பாஸ்டர்கிட்ட கொடுத்துருது. அதெல்லாம் பைபிள் சொல்லலை, கொடுக்க சொல்ல, அப்படி ஒன்று கொடுக்க சொல்லலை. அந்த பர்சு பத்து பர்சன்ட் என்ற சொல்ல என்ன சொல்லுதுன்னா, அந்த பத்து பர்சன்ட் உன்னுடைய எதிர்காலத்துக்கு எடுத்து வையே, நீ கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற காசுல உன்னுடைய எதிர்காலத்துக்கு எடுத்து வை, உன்னுடைய எதிர்கால தேவைகளுக்காக அந்த பத்து பர்சன்ட் காசை பணத்தை நூறு ரூபாய் சம்பாதிச்சா பத்து ரூபாய் எடுத்து வை, ஆயிரம் ரூபாய் சம்பாதிச்சா நூறு ரூபாய் எதிர்காலத்துக்கு எடுத்து வை. அதுதான் சொல்லுது. நாம கஷ்டப்படும் போது எந்த பாஸ்டர் வந்து நமக்கு உதவி செய்ய போறது கிடையாது, பண கஷ்டத்தை உதவி செய்ய போறது கிடையாது. வீடு வாடகை கொடுக்க முடியலன்னா அந்த பாஸ்டர் வந்து வாடகை கொடுக்க போறது கிடையாது. சொந்த வீடு இல்லைன்னா அதுக்கு ஒரு ஐடியா பண்ணி சொல்லி கொடுக்கறது கிடையாது. இப்படியெல்லாம் இருக்கும்போது அவங்க கிட்ட நம்ம யார் திரும்ப காணிக்க கொடுக்கணும்? நாம சேர்த்து நம்ம சம்பாதிக்க நாம சேர்த்து வச்சா நாம பிள்ளைகளுக்கு என்ன செய்யணுமோ அதை செஞ்சுட்டு போக போறோம். பிள்ளைகளுக்கு வீடு வாசல் ஏற்படுத்தி கொடுக்கலாம், காரு பங்களா ஏற்படுத்தி கொடுக்கலாம், என்ன தேவையோ பிள்ளைகள் என்ன கேட்குதோ அது தட்டுப்பாடு இல்லாமல் செய்யலாம், சந்தோஷமா செய்யலாம். காசு இல்லாதவனே நீங்க கஷ்டப்பட்டு ஒருத்தரோட சண்டை மாட்டேன்னு, ஏன்னா காணிக்கிறது காணிக்கின்ற பேர்ல காசு எடுத்து போய் பாஸ்டர்கிட்ட கொடுத்துருமே, அந்த பாஸ்டர்கிட்ட கொடுத்துட்டு நம்ம இங்க சண்டை போட்டுக்கிறோம். எல்லாரும் வாழ்க்கையில் வீட்டில் நடக்கிறது தானே இது, நடந்தது தானே இது. ஆ ஆனால் நம்ம கொஞ்சம் சிந்திக்க வேண்டிய காலகட்டம் இது. ஜான் ஜெபராஜோட நயவஞ்சக பேச்சை நான் கேட்டு நம்ம வாழ்க்கையை நாசமாக்கி கொள்ளக்கூடாது நண்பர்களே. அதை தான் பைபிள் சொல்லுது. உங்களுடைய நீங்கள் கஷ்டப்பட்டு இரவு பகலும் ஓடி இடுப்பு வலிக்க, கை வலிக்க, கால் வலிக்க சம்பாதிச்ச பணத்தை எடுத்துன்னு போய் இந்த பாஸ்டர்களிடம் கொடுக்காதீங்க. உங்களுக்காக நீங்கள் சேர்த்து வைத்துக் கொள்ளுங்கள், உங்கள் பிள்ளைகளுக்காக, சந்ததிகளுக்காக, வேற பிள்ளைகளுக்காக சேர்த்து வைத்துக் கொள்ளுங்கள் என்று இந்த பைபிள் அறிவுறுத்துகிறது நண்பர்களே. இனிமேலாவது நாம் இதை நாம் செயல்பட செயல்படுத்த வேண்டும். அப்படி இல்லைன்னா ரொம்ப கஷ்டம்தான். அந்த பழைய வாழ்க்கையை பழைய சிந்தனையோடு நம்ம வாழ்ந்து கொண்டிருந்தோமானால் நம்முடைய நிலைமை மோசமாகும் என்பதில் சந்தேகமே இல்லை நண்பர்களே. இந்த பழைய சிந்தனைகளையும் பழைய பழக்க வழக்கங்களையும் நாம் விட்டு விலக வேண்டும். புதிய சிந்தனைக்கு புதிய செயல்பாட்டுக்கு நாம வர வேண்டும், திரும்ப வேண்டும் நண்பர். அதுதான் பைபிள் சொல்லுது. பகுத்தறிவுக்கு திரும்ப கடும் திரும்புங்கள் அப்படின்னு பைபிள் சொல்லுது. அதை பற்றிலாம் இவங்க பேசுறது கிடையாது. மனிதனுக்கு தனி மனிதனுக்கு இங்கே தைரியம் சொல்றது கிடையாது, தனி மனிதனுடைய வளமான வாழ்க்கைக்கு வழி சொல்றது கிடையாது. இப்படியெல்லாம் போயிருக்குது நண்பர்களே. இந்த கஷ்டம், நம்முடைய கஷ்டத்துக்கு யாரும் எந்த பாஸ்டர் வந்து உதவ மாட்டாங்க. அதனால நாம சந்தை சம்பாதிக்கிற காசை நம்முடைய எதிர்காலத்துக்கு சேர்த்து வச்சா நல்ல ஒரு வளமான வாழ்க்கை வாழலாம் என்பதில் சந்தேகமே இல்லை. எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.